சந்தோஷமடைந்தேன். வேண்டிய வரத்தை கேள் என்றார். சாம்பன் அவரை வணங்கி, பிரபோ, என்றும் மாறாதபடி உமது சரண கமலத்தில் பக்தி இருக்கும்படி வரம் தாருங்கள் என்றான். அங்கனமே வரம் தந்தோம். மறுபடி ஏதேனும் வேண்டுமானால் கேள் என்றார். சுவாமின், பெரியோரிடம் அலட்சியமாக இருந்து அவர் கோபத்திற்கும் பாபத்திற்கும் சாபத்திற்கும் பாத்திரமான எனது உடலை விட்டு குஷ்டம் எனும் கொடுநோய் அகல அருள் புரியுங்கள் என்றான் சாம்பன். சாம்ப, என்னை தரிசித்த பின் நோயோ பாபமோ நிற்குமோ? உன் உடலை பார் என்றார் பானு. நோயுள்ளதும் இளைத்ததுமான சாம்பன் உடல் பெருத்து முன்னிலும் அழகாயிருப்பதைக் கண்டான். சூரிய பகவானின் திருவடியில் விழுந்து எழுந்து கைகூப்பி ஆனந்தக் கண்ணீர் பெருக மெய்மறந்து நின்றான்.